என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் யார் என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்கன்னு. So comment please. வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி? வணக்கம் வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாமா. நல்லா இருக்கீங்களா அத்தை? நல்லா இருக்கீங்களா மாமா? ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, பேய் கண்ணு, நரி கண்ணு எல்லாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
இதை கொண்டு போய் போட எல்லா திசையும் போகும்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க?
வாமா, உள்ள வா.
எப்படி இருக்கீங்க?
வாடா செல்லம்.
வாங்க பேசலாம் பழகலாம்.
ராமராவ், சின்ன வயசுல இருந்தே நானும் அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வாய்ப்பு கிடைச்சதுனால சொல்றேன் பிரசாத் ராவ், உன்னோட பையன் டிரான்ஸ்ஃபர் ஆகி நம்ம ஊருக்கு ஆபீசரா வந்திருக்கிறது நம்ம ஆளுங்களுக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா?
போதும், அமைதியா இருங்க. சான்ஸ் கிடைச்ச உடனே பாராட்டி புகழாதீங்க.
பெரியப்பா, டீ எடுத்துக்கோங்க.
அவங்களுக்கு கொடு.
ஹாய்.
அண்ணா, டீ எடுத்துக்கோங்கண்ணா.
ஆனந்த், எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணா.
நேம கமெண்ட் பண்ணுங்க. லைவ் யார் பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும்.
எடுத்துக்கோங்க.
நீங்க லைவ் பார்க்கறது இல்லை.
நல்லா ஜாலியா குடிங்க.
கமெண்ட் பண்ணாதான் எதனா பேசலாம்.
நீ கொஞ்சம் குடிக்கிறியா? பையன் பண்டிகை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டியூட்டி எல்லாம் ஜாயின் பண்ண போறான். எல்லாருக்கும் தெரியற மாதிரி பேப்பர்ல எழுது.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். என்ன சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? வணக்கம். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். வணக்கம். எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் கேளுங்க, ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். சகோதர சகோதரிகளே, ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், மாமன் மச்சான்ஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். நமஸ்தே, நமஸ்கார், நமசலு, கொண்டலு, வாயலு. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் லைவ் பார்க்குறீங்கன்றது. லைவ் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியும், யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியாது.